நமக்கெல்லாம் தெரியும், இந்த பிரான்சினுடைய போங்கு வந்து ரொம்ப டிஃபரண்டாக மாறி இருக்கு. ஆரம்பத்தில் டிஃபிகல்ட்டாக இருந்தது, இப்ப ரொம்ப டிஃபரண்டாக அவங்க மாறிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய யூதர்களுடைய ஆதிக்கத்தை விட அங்கு வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய ஆதிக்கம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அந்த மெக்ரானை பொறுத்தவரையில மெக்ரான் எல்லாம் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது கேலி சித்திரம் வரையப்பட்ட நேரத்துல நான் முழுக்க முழுக்க கேலி சித்திரத்துக்கு ஆதரவாக இருக்க போறேன்னு பகிரங்கமாக அறிவிச்சவர். அதெல்லாம் ஊடக சுதந்திரம் என்றெல்லாம் பேசியவர். இப்ப என்னடான்னா ஆரம்பத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவாக முழுமையாக இருந்தாலும் கடைசியாக ஐநாவில் கொண்டு வரப்பட்ட வீட்டோ பயன்படுத்தப்பட்ட தீர்மானத்தில் கூட பிரான்ஸ் வீட்டோ பவர் கொண்ட நாடாக இருந்தும் தன்னுடைய வீட்டோவை ஒதுக்கி வச்சுவிட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வந்து நின்றார்கள் என்கிற அடிப்படையில இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, காசா தொடர்பாக இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென் கிவிர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை நாங்கள் மொத்தமாக கண்டிக்கிறோம் என்று பிரான்ஸ் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன தனியான அரசாங்கத்தை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை குறைத்து மதிப்பிட்டு அப்படி அமைக்க விடமாட்டோம் என்றெல்லாம் தொடர்ச்சியாக பேசி வருகிற இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சருடைய கருத்துக்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பாலஸ்தீன தனிநாடு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது பிரான்ஸ். இது மிக முக்கியமான ஒரு வரவேற்பு. பிரான்சினுடைய நடவடிக்கைகள் பாலஸ்தீன விவகாரத்தில் ரொம்ப பாராட்டுக்குரியதாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பிரான்சினுடைய வெளிவிவகார அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு சர்வதேச மட்டத்திலும் பல ஆதரவு தளங்களை உருவாக்கி இருக்கிறது. மேலும் உருவாக்கும் என்பதிலும் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது.